முருகன் துதி. முருகனே முருகனே செந்தில் முதல்வனே செந்தில் முதல்வனே மாயோன் மாயோன் மருகனே மருகனே ஈசன் மகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் ஒரு கைமுகன் தம்பியே தம்பியே நின்னுடைய நின்னுடைய தண்டைக்கால் தண்டைக்கால் எப்பொழுதும் எப்பொழுதும் நம்பியே நம்பியே கைதொழுவேன் கைதொழுவேன் நான் நான். முருகனே முருகனே செந்தில் முதல்வனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் ஒரு கைமுகன் தம்பியே தம்பியே நின்னுடைய நின்னுடைய தண்டைக்கால் தண்டைக்கால் எப்பொழுதும் எப்பொழுதும் நம்பியே நம்பியே கைதொழுவேன் நான் கைதொழுவேன் நான்.